الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب من شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. آمين. الحمد لله رب العالمين حمدا يوافي الميقاف مزيد عفوا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على رسولك سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم بارك لنا في هذا المقبرة يا أرحم الراحمين. اللهم الذين أنعمت عليهم النبيين والصديقين والشهداء والصالحين. اللهم ارزقنا حج بيتك الحرام وزيارة روضة نبينا محمد صلى الله عليه وسلم. اللهم بارك لنا في رجب شعبان وبلغنا رمضان يا أرحم الراحمين. يا الله சங்கையான ஜும்மாவுடைய நாள் உன் பக்கம் கையேந்தி நிற்கணும் ரஹ்மானே. யா அல்லாஹ், இருபத்தொரு வருடத்துக்கு முன்னால் மரணிக்கப்பட்ட ஷுஹதாக்களுடைய தர்பாரில் என்று கேட்கின்ற ரஹ்மானே. யா அல்லாஹ்வுடைய கபர்கள் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸா கியாமத் அவர்கள் ஜொலிக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த ஜனாசா மாளிகைக்கார் நல்முல் சங்கம் ஏற்பாடு செய்தவர்களை யா அல்லாஹ் நீ கபூல் செய்வாயாக. தியாக உணர்வோடு பாலர்கள் யா அல்லாஹ், இத்தனை கற்பனை தாய்மார்கள் யா அல்லாஹ், சகோதரிகள் தாய்மார்கள் பெற்றோர்கள் யா அல்லாஹ், முதியோர்கள் யா அல்லாஹ், வாடு இன்று யா அல்லாஹ் உன்னுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கின்றார்கள் ரஹ்மானே. அந்த மர்ஹூம்களை நீ கபூல் செய்து அங்கீகரித்தல் வருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய மௌத்தை நல்ல மௌத்தா நீ ஆக்குவாயாக. மரணத்திலிருந்து யாரும் தப்பித்துக் கொள்ள முடியாது ரஹ்மானே. அதுக்கு உட்பட்டவாறு இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலத்தை உனக்கு பொருத்தமான முறையில் வாழ்ந்து மறைவதற்கு நீ தௌஃபீக் செய்வாயா. யா அல்லாஹ், இந்த நம்பர் சங்கத்துக்கு யாரெல்லாம் முன் ஏற்பாடுகளை செய்து கொடுத்தார்களோ, செய்ய இருக்கின்றார்களோ, செய்து முடித்தார்களோ எல்லோரையும் நீ கபூல் செய்வாயாக.
ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், இதை ஊடகங்கள் அனைவர்களையும் கபூல் செய்வாயாக. அவர்கள் செய்கின்ற ஏற்பாடுகளை யா அல்லாஹ் நீ சங்கைப்படுத்திடுவாயாக. கடல் கடந்தும் பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த நிகழ்வை ஏற்படுத்தி செய்ய யுகம் டி அதை போன்று வசந்தம் யாரெல்லாம் இந்த இடத்திலே வந்து களத்திலே நின்று செய்கின்ற அனைவரையும் நீ கபூல் செய்வாயாக. சகல துறை சார்ந்தவர்களை யா அல்லாஹ் நீ மேன்மைப்படுத்திடுவாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், அந்த சம்மாந்துறை மண்ணை நீ பாதுகாத்திடுவாயாக. சகல முஸ்லிம்கள் வாழக்கூடிய அத்தனை நாடுகளையும் யா அல்லாஹ் நீ சிறப்பிப்பாயாக. உன்னை அஞ்சி வாழக்கூடிய உள்ளங்களா நீ மாற்றிடுவாயாக. எங்க எல்லோரும் நீ சங்கைப்படுத்திடுவாயாக. ஒரே கொடியின் கீழ் யா அல்லாஹ் ஒற்றுமையோடு வாழ்வதற்கு நீ அருள் புரிவாயா. பெரியார்களை மதித்து வாழக்கூடிய உள்ளத்தை தந்தல் புரிவாயா. சிறியோருக்கு கருணை காட்டக்கூடிய உள்ளத்தை தந்தல் புரிவாயா. நல்லதை சொல்லவும் நல்லதை கேட்கவும் உங்களை வாழ்நாளை நீடிப்பாயாக. ஹராமான விடயங்களை விட்டும் பாதுகாத்திருவாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், உனக்கு பொருத்தமான முறையில் வாழ்ந்து மறைவதற்கு நீ தௌபி செய்வாயா. குர்ஆனுடைய தொடர்புடைய உள்ளங்களாக நீ மாற்றிடுவாயா. கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொல்லி தந்தால் அந்த வழியிலே எங்களை நடத்தாட்டுவாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், இறுதி முடிவு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலிமாவுடைய கரசே தல்வாயா. இந்த மக்பராளிகள் அனைவரையும் யா அல்லாஹ் நீ கண்ணியப்படுத்திடுவாயாக, நீ சங்கைப்படுத்திடுவாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நீ எல்லோரும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த அனர்த்தத்தினால் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாலும் மரணிக்கப்பட்டால் எல்லோரும் யா அல்லாஹ் நீ கபூல் செய்வாயா. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على خير خلق سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எமது மாளிகைக்காடு ஜனாசா நலமுறை அமைப்பினால் கடந்த இரண்டாயிரத்தி நான்கு பன்னெண்டு இருபத்தி ஆறு அன்று சுனாமியில் பவாத்தான சுகதாக்களை நினைவு கூர்ந்து எமது மாளிகைக்காடு ஜனாசா நலமுறை அமைப்பானது ஆரம்பிக்கப்பட்ட காலந்தொட்டு இந்த நிகழ்வுகளினை ஏற்பாடு செய்து வருகின்றது. அந்த வகையில் இவ்வருடம் இந்த சுனாமி தின நிகழ்வினை அந்த சுகதாக்களை நல்லடக்கம் செய்த இந்த சம்மாந்துறை முஅல்லா மஹல்லா மையவாடியில் நடத்த வேண்டும் என்ற எங்களுடைய ஒரு மௌலவி, சம்மாந்துறையைச் சேர்ந்த ஃபிர்தோஸ் மௌலவி அவர்கள் ஒரு ஆலோசனையை முன்வைத்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் சம்மாந்துறை நம்பிக்கையாளர் சபைக்கு அதனை தெரியப்படுத்தி அதற்கான அனுமதியினையும் பெற்று முஅல்லா மஹல்லா மையவாடி மற்றும் பள்ளிவாசல் நிர்வாகிகளிடத்தில் அதற்கான ஒத்துழைப்பும் கோரப்பட்டு இன்று இருபத்தி ஆறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து அன்று சுகதாக்களை நினைவு கூர்ந்ததான குர்ஆன் தமாம், துவா பிரார்த்தனை மற்றும் மையவாடியில் சிரமதானம் என்பன சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் இதனை முதல் எங்களுக்கு இந்த உதிப்பை ஏற்படுத்திய வல்ல இறைவனுக்கு நன்றி செலுத்தியவர்களாகவும், இதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு நாங்கள் எங்களுடைய அமைப்பில் அதற்குரிய மசூராவை முன்வைத்த போது எந்தவித மறு ஒப்புதல் வழங்காமல் அதற்கான முழு ஒத்துழைப்பினையும் தந்த எங்களுடைய அமைப்பின் தலைவர் மற்றும் ஏனைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, இது தொடர்பாக எங்களுடைய நலம் விரும்பிகள் மட்டத்தில் இதற்குரிய விடயங்களை தெரிவித்த போது இந்த நிகழ்வுகளை செய்வதற்காக தேவைப்பாடாக உள்ள பொருளாதார வசதிகள், வாகன வசதிகள் என்பவற்றை ஏற்படுத்தி தந்த அவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியை தெரிவித்து, இந்த மைய இவ்வளவு காலமும் நீங்களால் வந்து இந்த இவ்வாறான வேலைகளை செய்யவில்லை, முடியவில்லை என்ற மன வருத்தத்துடன் இன்றாவது அதற்குரிய ஒரு சந்தர்ப்பம் கிடைப்பதையிட்டு நாங்கள் மிச்ச மகிழ்ச்சி அடைகின்றோம். இனிவரும் காலங்களில் இன்ஷா அல்லாஹ் இது தொடரும் என்ற செய்தியையும் இந்த மக்கள் மத்தியில் நாங்கள் தெரிவித்துக் கொள்வோடு, இதற்காக ஒத்துழைப்பு வழங்கிய சம்மாந்துறை நம்பிக்கையாளர் சபை, மொஹல்லா மஹல்லா நம் நிர்வாகிகள், அடுத்தது சம்மாந்துறை ஊர் மக்கள், எமது மாளிகைக்காடு மற்றும் அதனை அண்டிய பக்கத்தில் உள்ள எமது நலன் விரும்பிகள், இதற்காக முழு ஒத்துழைப்பையும் வழங்குகின்ற எமது நலன் விரும்பிகள், அடுத்தது எங்களுடைய உறவுகள், சுகதாக்கள் சுகதாக்களாக்கப்பட்ட இவர்களின் உறவுகள், அவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியை தெரிவித்து எமது அமைப்பினுடைய உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த சந்தர்ப்பத்தில் எங்களுடைய குர்ஆன் தமாம் முக்கானவே ஏற்பாடுகளை செய்து தந்த எங்களுடைய மத்ரஸா உஸ்தாத் ரியாஸ் அல்தாஃபி அவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியை தெரிவித்து, எங்களுடைய இன்றைய நிகழ்வுக்காக பயான் நிகழ்வினை ஏற்பாடு செய்து தந்த எங்களுடைய மாளிகைக்காடு அன்னூர் ஜும்மா பள்ளிவாசல் பேசிமாம் மின்ஹாஜ் உஸ்மானி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, இந்த பள்ளிவாசலினுடைய பேசி இமாம் அனீஷ் முகமது அவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, அடுத்தது இந்த குர்ஆன் தமாமுக்கான குர்ஆன்களை ஓதி முடித்து தந்த எங்களுடைய மத்ரஸா மாணவர்கள், அடுத்தது எங்களுடைய பிர்தோஸ் மௌலவி, ஊடகவியலாளர்கள் வைபியூகம் டிவி, வசந்தம் டி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, இந்த மக்கள் சார்பாகவும் எங்களுடைய மாளிகைக்காடு சாய்ந்தமருது ஏனைய இந்த சுவ இங்கே அடக்கம் செய்யப்பட்டுள்ள மக்கள் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் எங்களுடைய அமைப்பினால் இந்த இடத்தில் இந்த வருடம் இந்த வேலையை செய்தோம் என்பதற்கான ஒரு அடையாளத்தினை இந்த பள்ளி முஹல்லா முஅல்லா பள்ளிவாசல் எங்களுடைய நிர்வாகிகள் இருக்கின்றார்கள். அவர்களிடத்தில் இந்த நாங்கள் அந்த நினைவையும் வழங்கி வைக்கின்றோம். இதற்காக ஒத்துழைப்பு வழங்கி யார் யாரெல்லாம் இதில் விடப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களையும் இந்த நன்றியில் சேர்த்தவர்களாக எங்களுடைய இந்த நிகழ்வை இன்னும் சற்று நிகழ்வுகள் இருக்கின்றது, அவைகளை முடித்துவிட்டு இதற்காக ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் எமது அமைப்பின் சார்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும். அந்த சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு தற்பொழுது அந்த மையவாடியில் இந்த விடயத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்கான ஆலோசனை வழங்கிய பிர்தோஸ் மௌலவி அவர்கள் வருகின்றார்கள். அவர்களிடம் சிறிய உரை ஆற்றுமாறு நாங்கள் இந்த ஒளி வாங்கியை கொடுக்கின்றோம்.
எனவேதான் இந்த வேளையிலே துஆ பிரார்த்தனை இடம்பெற்றது. கண்ணியத்துக்குரிய மௌலவி ரியாஸ் அவர்கள் சிறப்பான முறையிலே துஆ இறைஞ்ச கேட்டீர்கள். அதுபோல இந்த அமைப்பின் உறுப்பினர்கள் இப்போது நன்றி உரை செய்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே இரண்டாயிரத்தி நான்கு மார்கழி மாதம் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறாம் திகதி மறக்க முடியாத ஒரு தினம். இருபத்தி ஒரு வருடங்கள் கடந்துவிட்ட இந்த சுனாமியின் தடயங்கள் இன்னும் எமது மனங்களிலே ஆறா வடுக்களாக இருந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே இந்த பள்ளிவாசல் மலையடி கிராமம் பள்ளிவாசல், குறிப்பாக முஅல்லா மஹல்லா பள்ளிவாசல் சார்பாக கண்ணியத்துக்குரிய மௌலவி அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அரஃபா மஸ்ஜித் சென்னல் கிராமம் ஃபேசி இமாம் ஃபிர்தாஸ் மௌலவி அவர்கள் காலையில் நிகழ்வில் ஆரம்பிக்கும் முகமாக கலந்து கொண்டு சிறு வேலை காரணமாக போய் வந்திருக்கிறார்கள். உண்மைக்கு இன்றைக்கு நிகழ்வுக்காக வேண்டி எங்களுக்கு உற்சாகப்படுத்தி இந்த நிகழ்வை எங்கு செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு ஒத்துழைச்சு ஆலோசனைகளை வழங்கி இவர்களூடாகத்தான் இன்று இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் மௌலவி ஃபிர்தாஸ் அவர்களை சற்று உரையாற்றுமாறு கேட்கும்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. الحمد لله. அல்லாஹு தாலாவுடைய பெரியோர் கிருப உலகத்தில் மனிதனை எவ்வாறு சிறப்பாக்கி வைத்திருக்கிறானோ அவனுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் அல்லாஹு தாலா கண்ணியமான நிகழ்வாக அவன் பார்க்கின்றான். ஒரு மனிதனுடைய பிறப்பாக இருக்கலாம், அவனுடைய இறப்பாக இருக்கலாம். மனிதன் என்ற ரீதியில் ஏனைய மிருகங்களை பறவைகளை விட ஒரு தரம் மேலாக அல்லாஹு தாலா கண்ணியமாக்கி வைத்திருக்கிறான். அந்த வகையில் கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலாவுடைய ஏற்பாடு உலகத்தில் மனிதனை சோதிப்பதற்காக படைத்திருக்கிறோம் என்று பல இடங்களில் அல்லாஹு தாலா கூறுகின்றான். وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنْفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. இது இந்த அனைத்து சோதனைகளிலும் யார் வெற்றியாளர்கள் என்றால் வபஷ்ஷிரு ஸாபிரீன், யார் பொறுமையாளர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நன்மாராயணம் பஷாரத் உண்டாவதாக என்பதாக அல்லாஹு தாலா அருள்மறையிலே கூறிக்கொண்டிருக்கிறான். அந்த வகையிலே அல்லாஹு தாலாவுடைய ஏற்பாடு நடைபெற்ற ஒரு நிகழ்வு என்பது அல்லாஹு தாலாவுடைய சோதனை. எங்களுக்கு தெரியும், நாங்கள் இப்போதுதான் எக்ஸாம் பரீட்சை என்ற வார்த்தைகளை நாங்கள் பாவிக்கின்றோம். ஆரம்ப காலகட்டத்திலே சோதனைக்கு போகலையா என்றுதான் பாவிப்பார்கள். என்னுடைய சிறுபிராயத்திலே எல்லாம் சோதனைக்கு போகலையா என்றுதான் அந்த பரீட்சையினுடைய விடயத்தை ஆரம்பிப்பார்கள். கண்ணியமானவர்களே, சோதனை என்பது ஒரு பரீட்சை. எனவே உலகம் ஒரு சோதனை பரீட்சை மண்டபத்தில் இருக்கின்றோம். அந்த பரீட்சை மண்டபத்தில் யார் வெற்றி பெறுவார்கள் என்றால் யார் யாரெல்லாம் அந்த குறுகிய காலகட்டத்தில் அந்த பாடத்திட்டத்தினை சரியாக கற்று அவர் விளங்கிக் கொள்கின்றாரோ அவர்தான் அந்த பரீட்சையிலே சரியான ஒரு ஒரு விடை எழுதக்கூடிய மனிதராக மாறுவார். அந்த வகையிலே உலகத்தினுடைய சோதனையில் அல்லாஹு தாலா ஒரு சோதனையாக ஏற்படுத்தியதான் அந்த சுனாமி என்கிற அர்த்தம். அந்த அனர்த்தத்திலே அல்லாஹு தாலா எங்களுடைய பல்லாயிரக்கணக்கான சுகதாக்களை அவன் வசம் கைவெடுத்துக் கொண்டான். அந்த நிகழ்வாக அந்த நிகழ்வாக வருடா வருடம் அவர்களுடைய ஆத்மா சாந்திக்காக வேண்டி வார நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே மிகவும் நீண்ட காலமாக சம்மாந்துறை பொறுத்தவரையில் அது ஆரம்ப காலங்களில் ஒரு அடிக்கடி வந்து போகக்கூடிய நினைவுபடுத்தக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அண்மைய காலங்களில் மிகவும் குறைவாக, ஆனால் அது உயிர்ப்பிக்கப்படவில்லை என்ற அர்த்தம் அல்ல, அதை அந்தந்த பிரதேசங்களிலே அதை உயிர்ப்பித்தார்கள். எனவே இப்படியான ஒரு நிகழ்வு நடைபெற வேண்டும் என்று எனது நீண்ட நாள் அவாவாக இருந்தது. இருந்தும் ஒரு குறிப்பிட்ட நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு வார கால எல்லைக்குள் எங்களுடைய மாளிகைக்காடு ஜனாசா நண்புரை ஒன்றியத்தினுடைய முகநூல் பதிவு அந்த பக்கத்திலே ஒரு பதிவை நான் காண கிடைத்தது. இந்த நிகழ்வை ஒரு பிரமாண்டமான ஒரு ஒரு ஏற்பாடாக அவர்கள் செய்ய முன் வந்தார்கள் என்று எனக்கு ஒரு அவா ஒன்று இருந்தது. ஏன் அதை இங்கு செய்தால் அதை விட சிறப்பாக இருக்குமே என்ற அடிப்படையிலே எங்களுடைய சகோதரர் இந்த அமைப்பினுடைய ஒரு சிரேஷ்ட உறுப்பினர் சகோதரர் ரஹ்பி அவர்களிடம் நான் அதை தொலைபேசி மூலமாக போது அவர் அதுக்கான உத்தியோகபூர்வமாக நாங்கள் அதை அதை மஷூரா செஞ்சுவிட்டோம். ஏன்னா அதை நடப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளும் நடைபெற்று விட்டன. இருந்தும் ஒரு ஆலோசனை செய்துவிட்டு கூறுகுணம் என்ற அமைப்படையில் நான் அந்த கூறிய அந்த வார்த்தை மதித்து அல்ஹம்துலில்லாஹ் ஒரு நாளிலேயே அந்த முடிவை எனக்கு தந்துவிட்டார்கள். அதற்கு பின்னால் சம்மாந்துறை நம்பிக்கையாளர் சபையினுடைய அந்த அனுமதியோடு இவ்வாறான நிகழ்வை ஏற்பாடு செய்தோம். அல்லாஹு தாலா அவருடைய வாழ்க்கையில் பரக்கத் செய்வானாக. அதே போல் நான் ஒரு சிறிய ஒரு விடயத்தை மட்டும் ஞாபகப்படுத்தி என்னுடைய உரையை முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் வெள்ளிக்கிழமை நாள் எல்லோரும் வேலை பளுக்குள் இருக்க கூடியவர்கள். அல்ஹம்துலில்லாஹ் அப்படியான வேலைக்குள்ளும் இது என்னுடைய நிகழ்வாக எடுத்து இந்த அமைப்பு திறன்பட செய்து கொண்டிருக்கிறது என்பது உண்மையிலே நானும் அந்த மண்ணில் பிறந்தவன் என்ற வகையில் பெருமிதம் அடைகின்றேன். ஏனென்றால் இன்றைக்கு மிகவும் முக்கியமான ஜனாசா வீடுகள் ஊர்களில் நடக்கின்ற வீடுகளிலே தன்னுடைய வீட்டில் எவ்வாறு அந்த ஜனாசா நிகழ்வு நடைபெற்றால் அது சிறப்பாக அமையுமோ அதேபோல் ஒவ்வொரு அதனுடைய ஒவ்வொரு உறுப்பினர்களும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் மறுமைக்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்குரிய அந்த கட்டுச்சாதனத்தை கட்ட வேண்டும் என்ற அந்த ஏற்பாட்டோடு சிரம் சிரமத்தோடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறான குறுகிய அழைப்பை ஏற்று இவ்வாறான ஏற்பாடுகள் செய்து என்பது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக நான் கருதுகிறேன். உண்மையிலே அல்லாஹு தாலாவுடைய அந்த சோதனை அந்த நிகழ்வு ஏற்படும் போது நான் பத்தாம் தரத்துக்கு ஒன்பதாம் தரத்திலிருந்து பத்தாம் தரத்துக்கு வகுப்பு வருவதற்காக வேண்டி அன்றைய நாள் கல்முனை அல்மிஸ்பா மகாவித் மகாவித்தியாலயத்தில் புத்தகம் எடுக்கக்கூடிய அந்த நாள் நான் ஒரு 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 சில நிமிடங்களை மாத்திரம் அந்த நினைவை கூறி முடித்துக் கொள்கிறேன். புத்தகம் வழங்கப்படக்கூடிய பத்தாம் தரத்துக்கு புத்தகம் வழங்கக்கூடிய எனது பதினைந்தாவது வருடம் முடிஞ்சு பதினாறாவது வருடம் ஆரம்பிக்கும் இந்த நேரம் புத்தகத்துக்கு சென்றோம். இருந்தும் ஒரு சில தடங்கள் காரணமாக அன்றைய தினம் புத்தகம் வழங்கப்பட மாட்டாது, நாளைய தினம் திங்கட்கிழமை இன்ஷா அல்லாஹ் புத்தகம் வழங்கப்படுவதாக அறிவித்திருந்தார்கள். இருந்தும் நான் நினைக்கிறேன் ஒரு எட்டு மணி அந்த நேரம் இருக்கும். பின்னால் நான் வீட்டுக்கு வந்து என்னுடைய தேவைகளை முடித்துவிட்டு ஒரு சிறிய ஒரு விடயத்துக்காக வேண்டி ஒரு சிறிய ஒரு விடயத்துக்காக வேண்டி பிரதான வீதிக்கு செல்ல வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டது. ஒரு பத்து நிமிடம் அந்த எல்லைக்குள் அவ்வாறு போகும்போது போய் கொஞ்ச நேரத்தில் சத்தமும் இறைச்சலும் கேட்டுக்கொண்டிருக்கிறதுக்கு மக்கள் எல்லாம் ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணியவான்களே, அந்த அந்த ஜாகிரா அந்த அந்த ரோட் பாலிகா அந்த சாஹிரா அந்த பிரதான வீதியிலே ஒரு அந்த ஜாகிரா காலேஜ் வரைக்கும் சரியான தண்ணி அந்த வந்த நேரம் அல்லாஹு தாலா உண்மையிலே அந்த கண்ட ஜனாசாக்கள் என்னை என்னை எனக்கு நீச்சல் பழக்கிய ஒரு சகோதரர் அவருடைய ஜனாசாவைத்தான் முதலாவது ஜனாசா அந்த இடத்துல பெற்றுக்கொண்டேன். அதே போல் என்னுடைய குடும்ப அந்த ஆரம்ப விழாவிலே என்னுடைய கண்ணியத்துக்குரிய மின்ஹாஜ் மௌலவி அவர்கள் சொன்னார், அவருடைய குடும்பத்தில் ஐம்பத்தெட்டு பேர். இவ்வாறு ஒவ்வொருவர் தான் ஒவ்வொருவருடைய குடும்பத்திலும் கட்டுப்பட்டால் கிட்டத்தட்ட இந்த இடத்திலே கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட ஜனாசாக்கள் அடக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய குடும்பத்தை அந்த உறவுகளை பொறுத்தவரை நாற்பத்தி ரெண்டு ஜனாசாக்கள் இருந்தது. எனவே அல்லாஹ் தாலா அவருடைய அனைத்து கபர்களையும் வெளிச்சமாக்கி சுகதாக்களுடைய பட்டியலில் சேர்ப்பானாக என்று நான் நீண்ட நேரம் எடுக்கவில்லை.
கண்ணியவான்களே, இந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செஞ்ச சாய்ந்த மாளிகைக்காடு ஜனாசா நலன்புரி அந்த ஒன்றியத்தினுடைய அனைத்து உறுப்பினர்களையும் நான் விழித்தவனாக, உண்மையில் நான் நான் கொடுத்த அந்த தகவல் சிறியதொரு தகவலாக இருந்தாலும் அவர்கள் தலைக்கு மேலால் வைத்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அதை ஏற்பாடு செய்தார்கள். அதேபோல் அல் குர்ஆன் தமாமுடைய விடயத்தில் பொறுப்பேற்று இந்த நிகழ்வு நடத்தி கொண்டிருந்த அல் ஹாஃபிஸ் ரியாஸ் ஹதரத் அவர்களுக்கும், அதேபோல் இந்த அமைப்பினுடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும், குறிப்பாக இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்வதற்கு அனுமதியை தந்த சம்மாந்துறை நம்பிக்கையாளர் சபையினுடைய அந்த சபைக்கும் மற்றும் உள்ள அனைவர்களுக்கும், அதேபோல் அந்த அவர்களுடைய அழைப்பை கபூல் செஞ்சு பூர்ணப்படுத்தி இந்த மஹல்லாவுடைய, குறிப்பாக முஅல்லா மஹல்லாவுடைய நிர்வாகத்தினர், அதனுடைய உறுப்பினர்கள் அனைவர்களுக்கும் நன்றி செலுத்துவனாக. அல்லாஹு தாலா மென்மேலும் நான் நான் நினைக்கின்றேன், இது நேரலையாக செய் நேரலையாக முகநூல் பதிவிலே பதிவிட்டப்பட்டு கொண்டிருக்கின்றேன். நாம் நினைக்க வேண்டும், ஒவ்வொரு உறவுகளும் இந்த வருடத்தோடு நாங்கள் இதை முடித்து விடாமல், இது வருடாந்தம் கொண்டாடப்படும் நிகழ்வாக இல்லை என்றாலும் நாம் ஒவ்வொரு ஒவ்வொரு நிமிடம் அவர்களை மனதில் வைத்திருக்கிறோம். அதே போல் நாங்கள் எங்களால் அது அது வருடத்துக்கு ஒரு தடம் தான் நடைபெறும் என்றாலும் உண்மையிலே இந்த இடங்களிலே வந்து அல்ஹம்துலில்லாஹ் உண்மையிலே அந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்த அந்த நிகழ்வுக்கு இடம் கொடுத்த சம்மாந்துறை மக்களை நான் மென்மேலும் பாராட்டுகின்றேன். நான் இந்த ஊருக்கு வந்து கிட்டத்தட்ட பன்னிரண்டு வருடங்கள் ஆகின்றது. என்னை ஒரு வெளியூரான் என்ற அமைப்பில் பார்க்காமல் சொந்த ஊர் என்ற அமைப்பில் நிறைய விஷயங்களை என்னுடைய வாழ்க்கையிலே இடம்பெற்று தந்திருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ் அனைவருக்கும் நன்றி செலுத்தோடு அந்த காலகட்டத்திலே உண்மையிலே மர்ஹூம் அன்வர் இஸ்மாயில் சார் அவர்களை நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். அவர் தன்னுடைய அந்த நிகழ்வை ஒவ்வொரு வீடுகளாக ஒவ்வொரு பாதைகளாக நாங்கள் வரும்போது ஆரம்பத்தில் கூறும்போது அன்றைய நாள் நாங்கள் சாப்பிட்டோமா நாங்கள் உறங்கினோமா என்று கூட மக்களுக்கு அந்த தெளிவில்லாத அந்த நிலைமையிலே மந்து நிகழ்விலே அந்த பயத்திலே பீதியிலே வரக்கூடிய மக்களை அரவணைத்து சாப்பாடு என்ன உடுமுறையில் என்ன எதையெல்லாம் ஏற்பாடு செய்தார்களோ இந்த ஊருக்கு மிகவும் நான் கடமைப்பட்டு நன்றி செலுத்தி இந்த சிறிய உரை முடித்துக் கொள்கின்றேன். இந்த வாய்ப்பை தந்த அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் பாரக்கல்லாஹு லக்கும். அல்லாஹ் தஆலா உங்களுடைய அனைத்து வாழ்க்கையிலும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. அதேபோல் மறுமையிலே இதற்கான நிறைய கூலிகளை அல்லாஹ் தஆலா வழங்குவானா என்று முடித்துக் கொள்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இந்த அளவிலே நாங்கள் விடைபெறுகின்றோம். குறிப்பாக மாளிகைக்காடு ஜனாசா நலன்புரி அமைப்பு முன்னெடுத்திருக்கின்ற இந்த பணிகள் உண்மையிலேயே ஒரு முதற்கட்டமாக இங்கு வந்து பார்த்ததன் பின்னர் தான் தெரிகிறது. உண்மையிலேயே இந்த மையவாடி, மலையடி கிராமத்திலே இருக்கின்ற இந்த மையவாடி எமது ஒட்டுமொத்த அம்பாறை மாவட்ட உறவுகளால் சுத்தம் செய்யப்பட வேண்டிய, சிரமதானம் செய்யப்பட வேண்டிய ஒரு உன்னதமான ஒரு இடம். குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் மாத்திரம் சுனாமியால் உயிர் உயிர் நீத்த உறவுகள் சுமார் பதினோராயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் உயிர் நீத்திருக்கிறார்கள். அதிலே குறிப்பாக இங்கே நான்காயிரம் பேர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் வாழ்கிற இந்த இறுதி மண்ணறை, இந்த இல்லம் இங்கே இப்போது மாளிகைக்காடு ஜனாசா நலன்புரி அமைப்பின் அங்கத்தவர்களால் சிரமதானம் செய்யப்பட்டு இன்று காலை ஏழு முப்பது மணியிலிருந்து துஆ பிரார்த்தனை, குர்ஆன் தமாம் உள்ளிட்ட பல்வேறு மார்க்க உபன்யாசங்கள் நடைபெற்று இறுதியாக இந்த பள்ளிவாசல் ஃபேஸ் இமாம் அவர்களது உரையும் உன்னதமான உரையும் இடம்பெற்றிருக்கிறது. எனவே இதனை பார்த்து கொண்டிருக்கின்ற உறவுகள் இந்த மலையடி கிராமத்திலே இருக்கின்ற முஅல்லா மஹல்லா பள்ளிவாசல் இந்த மையவாடிக்கு நீங்கள் வர வேண்டும். ஒரு தரமேனும் நீங்கள் தரிசிக்க வேண்டிய ஒரு இடமாக இருக்கிறது. எமது உறவுகள் இங்கே நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களது இந்த மையவாடி காடு பற்றி பச்சைகள் சூழ்ந்து போய் கிடக்கிறது. தயவு செய்து ஒரு தரம் வாருங்கள். இது ஒரு இருவரால் செய்யக்கூடிய பணி அல்ல, ஒட்டுமொத்த சமூகத்தால் செய்யப்பட வேண்டிய ஒரு பணி என்று கூறிக்கொண்டு இந்த பணியின் இந்த முத்தாய்ப்பான விடயத்தை துவக்கி வைத்திருக்கின்ற மாளிகைக்காடு ஜனாசா நலன்புரி அமைப்பினருக்கு எல்லாம் வல்ல இறைவனின் அந்த அருட்கடாட்சம் பெருக வேண்டும். இதற்கு யார் யாரெல்லாம் ஒத்துழைப்பு நல்கினார்களோ அவர்கள் எல்லோருக்கும் இறைவனின் அந்த நற்கிருபை உண்டாகட்டும் என்று கூறி குரலற்ற மக்களின் குரல் வியூகம் டிவி இது போன்ற நற்பணிகளிலே என்றும் இணைந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு என்னுடன் இணைந்திருந்த சிரேஷ்ட ஊடகவியலாளர், இலங்கை சுயாதீன தொலைக்காட்சியின் சிரேஷ்ட ஊடகவியலாளர் ரியாஸ் அவர்களுக்கும், அதுபோல ஜலீல் ஜி மற்றும் எமது அங்கத்தவர்கள் இந்த பணியிலே தமது உடலால் பொருளால் ஒத்தாசை புரிந்த எல்லோருக்கும் ஆத்மார்த்தமான நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இது அங்கே பள்ளி அப்படியே எடுத்துட்டு வாங்க பள்ளி.